Hi friends, welcome back to our channel. தயிரோட சில பொருட்களை சேர்த்து சாப்பிடும்போது அதனால நம்ம உடல்ல ஏற்படுற மாற்றங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உண்மையிலேயே ஆச்சரியப்படுவீங்க. அது சம்பந்தமான முழுமையான விவரத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேட்டிவான வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த சின்ன வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நமக்கே தெரியாம ரெண்டு பொருட்களை நம்ம கலந்து சாப்பிட்றதுனால டேஸ்ட் நல்லா இருக்குன்னு நம்ம அதிகமா சாப்பிட்றோம். ஆனா அந்த மாதிரி சாப்பிட்றப்போ நம்ம உடலுக்கு விளைவுகளை ஏற்படுத்துதுன்னு ஆரோக்கிய நிபுணர்கள் சொல்றாங்க. பால், எலுமிச்சம்பழம் இந்த ரெண்டு பொருட்களுமே எதிர் எதிர் பதார்த்தங்கள். இந்த விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். அதனாலதான் நம்ம பாலோட எலுமிச்சம்பழம் சேர்க்கிறப்போ அது கெட்டு போகுது. அதனால பாலோட நம்ம புளிப்பு சம்பந்தமான எந்த பொருட்களையுமே கலந்து சாப்பிடக்கூடாது. அது நம்ம உடலுக்கு ஆபத்தை விளைவிக்க கூடியது. இந்த மாதிரி சாப்பிடுறப்போ நமக்கு பல சந்தர்ப்பங்கள்ல ஸ்கின் அலர்ஜி வர்ற வாய்ப்பு அதிகமா இருக்குது. ஒருவேளை நீங்க இந்த ரெண்டு பதார்த்தங்களையுமே சேர்த்து சாப்பிடணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு பொருள் சாப்பிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சுதான் அடுத்த பொருளை எடுத்துக்கணும். இன்னும் கொஞ்சம் பேரை பார்த்தோம்னா பாலோட சால்ட் பிஸ்கட் சேர்த்து சாப்பிடுவாங்க. இதுல குறிப்பா சொல்லணும்னா பாலோட இனிப்பு பொருட்களை தவிர வேற எந்த பொருட்களையுமே கலந்து சாப்பிடக்கூடாது. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா உப்புல ஆஸ்ட்ரஜன் குணம் இருக்குது. அதே மாதிரி பால்லையும் நியூட்ரிஷன் அதிகமா இருக்குது. முக்கியமா சொல்லணும்னா கிச்சடியில கூட நிறைய பேர் பால் கலக்கிறத பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி எப்பயுமே பண்ணக்கூடாது. எதுக்குன்னா இதனால ஜீரண சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா பாலோட சேர்த்து மாமிச ஆகாரங்களையும் கலந்து சாப்பிடவே கூடாது. அதுலயும் குறிப்பா ஆயில்ல ஃப்ரை பண்ண அசைவ பொருட்களோட பாலோட கலந்து சாப்பிடவே கூடாது. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன பண்றாங்கன்னா முட்டையில நம்ம ஆம்லேட் போடுவோம் இல்லையா, அதுல கூட கொஞ்சம் பாலை ஊத்தி நல்லா மிக்ஸ் பண்ணி ஆம்லேட் போடுறாங்க. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. எந்த மாதிரி காம்பினேஷன்லயும் நம்ம எடுத்துக்கவே கூடாது. எதுக்குன்னா பால், முட்டை ரெண்டுமே அனிமல் ப்ராடக்ட். இந்த அனிமல் ப்ராடக்ட்ல புரோட்டீன், அமினோ ஆசிட் அதிகமா இருக்குது. இந்த மாதிரி நம்ம ரெண்டு பொருட்களையுமே சேர்த்து எடுத்துக்கிட்டோம்னா ஹை பிபி, இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு பொருட்களையுமே தனித்தனியா எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்பயுமே டைரி ப்ராடக்ட்ஸோட நீங்க முள்ளங்கிய கலந்து சாப்பிடவே கூடாது. எதுக்குன்னா டைரி ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம உடம்புக்கு வந்து சூட்டை கொடுக்கக்கூடியது. ஆனா முள்ளங்கி நம்ம உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. இந்த ரெண்டு பொருட்களையுமே சேர்த்து சாப்பிடுறப்போ நமக்கு அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனை பிளஸ் கேஸ், அசிடிட்டி பிரச்சனை வர்ற வாய்ப்பு அதிகமா இருக்குது. கொஞ்சம் பேர் ஓட்ஸோட பால் சேர்த்து அதோட டேஸ்டுக்காக கொஞ்சம் பழத்தையும் சேர்த்து சாப்பிடுறாங்க. ஆனா அந்த மாதிரி சாப்பிடாதீங்க. ஜீரண சம்பந்தமான பிரச்சனை வர்ற வாய்ப்பு அதிகமா இருக்குது. ஃப்ரூட்ஸை எப்பயுமே வெறும் வயித்துல சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஃப்ரூட் சாப்பிட்ட 2 மணி நேரத்துக்கு நம்ம எதையுமே சாப்பிடாம இருக்கிறது நல்லது. இன்னும் கொஞ்சம் பேர் பாத்தீங்கன்னா சூடான பதார்த்தம், குளிர்ச்சியான பதார்த்தம் ரெண்டையுமே கலந்து சாப்பிடுறதுக்கு விருப்பப்படுவாங்க. இந்த மாதிரி உணவு பழக்கம் எப்பயுமே இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இதுல முக்கியமானது தயிர், காஃபி, டீ, ஐஸ்கிரீம் இந்த மாதிரி. இன்னும் கொஞ்சம் பேர் பாத்தீங்கன்னா சாப்பிடுறதுக்கு முன்னாடி குளிர்ச்சியான தண்ணிய குடிப்பாங்க. இதனால அஜீரண பிரச்சனை ஏற்படுது. இதனால அசிடிட்டி வர்ற வாய்ப்பு அதிகமா இருக்குது. ஜீரண உறுப்பு ஜீரணம் பண்றதுக்காக சூடா இருக்கிறப்போ நீங்க குளிர்ச்சியான தண்ணியை ஊத்துனீங்கன்னா அது சரியா ஜீரணமே ஆகாது. அதனால நம்ம எது சாப்பிட்டாலும் ஜீரணமாகிறதுக்கு லேட் ஆகுது. இன்னும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தேனை கூட வேற எந்த சூடான பதார்த்தத்திலையுமே கலந்து சாப்பிடக்கூடாது. நீங்க எந்த பொருளோட தேனை சேர்க்குறீங்களோ அது வெதுவெதுப்பான சூட்டோட தான் இருக்கணும். இன்னும் கொஞ்சம் பேர் பாத்தீங்கன்னா கிரீன் டீ குடிக்கிறப்போ தேனை கலந்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. ஏன்னா ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி சாப்பிடுறப்போ நம்ம உடம்புல பித்தம் அதிகமாகிற வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே தயிரோட புளிப்பா இருக்கிற பழங்களை கலந்து சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி சாப்பிடுறப்போ அஜீரண பிரச்சனைய நம்ம சந்திக்க வேண்டியதா இருக்குது. அதே மாதிரி எப்பயுமே தயிரோட ஃப்ரை பண்ண மீனோட கலந்து சாப்பிடக்கூடாது. எதுக்குன்னா தயிர் குளிர்ச்சியை தரக்கூடியது, மீன் சூட்டை அதிகப்படுத்தக்கூடியது. இந்த ரெண்டுமே எதிரெதிர் குணங்கள் இருக்கிறதால இந்த ரெண்டையும் கலந்து சாப்பிடுறப்போ நமக்கு ஜீரண பிரச்சனை ஏற்படுது. இவ்வளவு நல்ல இன்ஃபர்மேட்டிவான வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை இப்ப வரையும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற இன்ஃபர்மேட்டிவான வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். அடுத்த ஒரு வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care. Bye.